Praise the Lord. யாரோ சொன்ன ஒரு எதிரான வார்த்தை, டிஸ்கரேஜ் பண்ணிட்ட மாதிரி பேசின ஒரு வார்த்தை, நீ எல்லாம் எங்க உருப்பட போற, நீ எல்லாம் செய்யறது ஒரு வேலையா, நீ என்னத்தை படிக்கிற, நீ எல்லாம் ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்ன வார்த்தை உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை பிரேக் டவுன் பண்ணி ஒரே இடத்துல உங்களை நிக்க வச்சிருச்சா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஏசப்பா பைபிள்ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். பாருங்க, மலையை பார்த்து நீங்க சொன்ன நடக்கும், தான் சொன்னபடியே அது ஆகும். மலையை பார்த்து போன்னா அது போகும். அப்போ இன்னைக்கு உங்க வாழ்க்கையை குறிச்சு மத்தவங்க சொல்றதை விடுங்க, நீங்க என்ன உங்க வாழ்க்கையை குறிச்சு நீங்க பேச போறீங்க, நீங்க என்ன உங்க வாழ்-, வாழ்க்கையை குறிச்சு சொல்ல போறீங்க? மத்தவங்க சொன்னதெல்லாம் விட்டுருங்க. கர்த்தர் உங்க மேல ஒரு அபிஷேகத்தை வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் உங்க மேல ஒரு அழைப்பை வச்சிருக்கிறாரு. அதனால மத்தவங்க சொல்ற வார்த்தைய நீங்க காதுக்குள்ள நுழைய விடக்கூடாது. ஏன்னா அபிஷேகம் பெற்றவன் வார்த்தைய உள்ள நுழைய விட மாட்டான். பாருங்க, தாவீதை குறிச்சு நம்ம வாசிக்கிறோம். யுத்த களத்துல நிக்கிறான், எதிர்க்க கோலியாத் இருக்கிறாரு. அவர் சொல்றார், நான் போய் இந்த கோலியாத்தை வீழ்த்த போறேன்னு சொல்லும் பொழுது தாவீதினுடைய ஓன் பிரதர், சொந்த அண்ணன் என்ன சொல்றாரு, ஏ தாவீது, நீ யுத்தத்தை பார்க்க வந்திருக்கிற, நீ போ, உனக்கு ஆடு இருக்குது, அந்த ஆட்டை போய் மேய்க்கிற வேலையை பாருன்னு சொல்லி அவர் எதிராய் பேசி அது அவரை நோகடிக்க பாக்குறாரு, அவரை தடை பண்ண பாக்குறாரு. ஆனா பாருங்க, தாவீது அந்த வார்த்தையெல்லாம் காதுக்குள்ள வச்சா எனக்கு மேல ஆண்டவர் வைத்திருக்கிற அழைப்பை நிறைவேற்ற முடியாது, நீ பேசுறத பேசிட்டு போங்க, நிச்சயமா நான் இந்த கோலியாத்த யுத்தத்துல ஜெயிப்புன்னு சொல்லி அவர் ஜெயித்து வெற்றி பெற்றாருங்க. பாருங்க, நீங்களும் சோர்ந்து போவாதீங்க. மத்தவங்க பேசுன வார்த்தைய காதுக்குள்ள நீங்க போட்டுக்காதீங்க. நிறைய பேர் பேசுவாங்க, அதெல்லாம் நடக்காது. ஆண்டவர் உங்களை வைத்து செய்ய போகிற திட்டத்தை தான் கர்த்தர் நடத்துவார். பாருங்க, சவுலை குறிச்சு வாசிக்கிறோம். அவர் ஆண்டவர் ராஜாவை அபிஷேகம் பண்ணும் பொழுது சிலர் அவனை அவமதிக்கிறாங்க, அவனுக்கு காணிக்கையை கொண்டு வர மாட்டாங்க, இவன்லாம் ஒரு ராஜாவான்னு சொல்றாங்க. அப்போ சவுல் என்ன தெரியுமா பண்ணாரு, காது கேளாதவரை போல அவன் போயிட்டே இருந்தான். அதனால உங்க வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் நிச்சயமா நிறைவேறும். அதனால மத்தவங்க பேசின வார்த்தையை நீங்க காதுக்குள்ளே போட்டுக்காதீங்க. அபிஷேகம் பெற்றவன் நிச்சயமா தேவையில்லாத வார்த்தைகளுக்கெல்லாம் அவன் செவிசாய்க்க மாட்டான். அபிஷேகத்தை நோக்கி, அழைப்பை நோக்கி போய்கிட்டே இருப்பான். நீங்களும் போய்கிட்டே இருங்க. ஆண்டவருக்காக ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழுங்க. God bless you all.